கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பில் உங்களுக்கு என் அன்பான நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டுக்கான டைரியை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். Bible Diary 2025, 2025ஆம் ஆண்டுக்கான டைரி சிறப்பான முறையில் வெளிவந்துள்ளது. இதனை குறித்த சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த டைரியானது A4 அளவுக்கும் சற்று குறைவான அளவிலே இரண்டு கலர்களில் நமக்கு வெளிவந்துள்ளன. ப்ளூ கலர் மற்றும் சற்று டார்க் அதிகமான இந்த கலர்களில் இருக்கின்றது. உள்ளே திறந்து பார்த்தால் ஒவ்வொரு பக்கத்திலும் வேதாகமத்தை குறித்த வரலாறுகள் மேலே குறிப்பிடப்பட்டுள்ளன. அதோடு எழுதுவதற்கு உங்களுக்கு இடம் இருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் அந்தந்த நாள் தினத்தினுடைய முக்கியம் இதிலே உள்ளது. ஒரு QR கோடு உள்ளது. இந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணுவீர்கள் என்றால் அதிலே ஒரு மிஷனரி வாழ்க்கை வரலாறு அதில் இருக்கும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு மிஷனரி வாழ்க்கை வரலாறு, திருச்சபை வரலாறுகள் மற்றும் ஒவ்வொரு நாளும் ஒரு கதை, ஒரு வேதாகம போட்டி, விடுகதை போட்டி, இன்னும் ஏராளமான தகவல்கள் நீங்கள் உள்ளே பார்க்கலாம். அதோடு கீழே உள்ளே கீழே 8 நிபந்தனைகள் இதில் இருக்கின்றன. இதில் இருக்கிறது, தினமும் நான் வேதாகமம் படித்து தியானம் செய்தேன், தனிநபர் குடும்ப ஜெபம் செய்தேன், உடற்பயிற்சி செய்து உடலை பேணி காத்தேன் என்று சொல்லி 8 விதமான டிக் பண்ணுவதற்கு செக் பாக்ஸ் இருக்கிறது. நீங்கள் உங்களை மெருகேற்றிக் கொள்வதற்கு இது உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதோடு நான் எத்தனாவது வாழ்நாளில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை குறித்தும் நீங்கள் இதில் பார்க்கலாம். இது நீங்கள் எழுதுவதற்கும் அதை படிப்பதற்கும் உங்கள் வாழ்வை மேம்படுத்திக் கொள்வதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும். இந்த 2 டைரிகள் 2 கலர்களில் இருக்கின்றன. இந்த டைரிகள் உங்களுக்கு அனுப்புவதற்கு நாங்கள் ஆவலுள்ளவர்களாக இருக்கிறோம். வேதாகம நண்பன் ஊழியத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இது கிடைக்கும். மொத்தமாக வேண்டுவோர் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய திருச்சபை முகவரியை நீங்கள் போட்டுக் கொள்ளலாம், அல்லது உங்களுடைய ஆர்கனைசேஷன் முகவரியை நீங்கள் இதிலே நீங்கள் அச்சிட்டுக் கொள்ளலாம். எனவே இப்படிப்பட்ட டைரியை நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களை நான் மிகவும் அன்போடு அழைக்கின்றேன். வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ். God bless you. அன்பானவர்களே, இந்த சிறப்பான டைரி உங்களுக்கு வேண்டும் என்றால் என்னுடைய தொலைபேசி எண் வாட்ஸ்அப் நம்பர் 9884120603 என்ற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இது மாடல் 1, மாடல் 2, எந்த கலரில் வேண்டுமோ நீங்கள் கேட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you.